Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். பேன் பேன் வச்சுக்கலாம். பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன், கடலை பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு உளுத்தம் பருப்பு கடலை பருப்பு செவந்தோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌன்னாலும் வர வதக்கணும். ஒரு கண்ணாடி பார்த்தா வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போக போகணுன்னே தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதக்கி வதக்கிட்டோன்னே அப்புறம் நல்லா சுருண்டு வந்துடுச்சு தக்காளி. தக்காளி வதங்கினோன்னே மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிட்டு இந்த மசாலா உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுக்கிறோங்க இல்லையா, அது உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப மசிக்கிறது இப்போ கிழங்கு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக கிழங்கு இருக்கும். அப்போ தான் கொஞ்சம் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா வாயில் கடி படுறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப குழ குழன்னு பண்ணால் ரொம்ப மசிச்சோன்னா குழ குழப்பு வந்துடும். இந்த மாதிரி இந்த மாதிரி கிழங்கு ஒன்று ஒன்றா இருக்கணும், சின்ன சின்ன பீஸாக. இதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறிட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம்.
இது சப்பாத்திக்கு, பூரிக்கு, எல்லாத்துக்கும், தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நான் பூரிக்கு செய்திருக்கோம். இந்த ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு அந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு கெட்டியாக திக்காக கெட்டியாகிடுச்சு. நம்ம நல்லா கிளறிட்டு கொத்தமல்லி சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறிட்டு நம்ம இறக்கிடலாங்க. நம்ம மசாலா தோசை செய்யணும்னா தோசைக்கு இது வச்சுட்டு சட்னி, தேங்காய் சட்னி அரைச்சிட்டு மசாலா தோசைக்கு வச்சுக்கலாம். தோசைக்கு வைக்கிறது ஒன்று கொஞ்சம் கெட்டியாக எடுக்கணும். நம்ம பூரிக்கு இதை பார்த்திங்கன்னா இந்த பதத்தை எடுக்கலாம். இப்போ நல்லா கெட்டியாகிட்டு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு பூரிக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.